வணக்கம் நண்பர்களே. கழித்தல் வாய்ப்பாடு நான்காம் வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு படிப்பு சம்மந்தமான வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும், கணக்கை சீக்கிரம் கற்றுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று கழித்தல் நான்கு சமம் கழித்தல் மூன்று. இரண்டு கழித்தல் நான்கு சமம் கழித்தல் இரண்டு. மூன்று கழித்தல் நான்கு சமம் கழித்தல் ஒன்று. நான்கு கழித்தல் நான்கு சமம் பூஜ்ஜியம். ஐந்து கழித்தல் நான்கு சமம் ஒன்று. ஆறு கழித்தல் நான்கு சமம் இரண்டு. ஏழு கழித்தல் நான்கு சமம் மூன்று. எட்டு கழித்தல் நான்கு சமம் நான்கு. ஒன்பது கழித்தல் நான்கு சமம் ஐந்து. பத்து கழித்தல் நான்கு சமம் ஆறு. இரண்டு கேள்வி கேட்டிருக்கேன், அதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நான் க தெரிஞ்சுக்கிறேன். முதலாவது கேள்வி, எட்டு கழித்தல் நான்கு சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ லைக் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இரண்டாவது கேள்வி, பதினொன்று கழித்தல் நான்கு சமம் என்ன வரும்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். எங்களுக்கு தான் அதுதான் உதவியாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஓகே, பாய், நன்றி.